வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. Veggies Recipe சார்பாக எல்லா வியூவர்ஸ்க்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த கங்கா ஸ்நானம் பண்ணிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். சாயங்காலம் ஃபேமிலியோட சேர்ந்து வெடியெல்லாம் வெடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசை இல்லையா, அமாவாசை அன்னைக்கு நம்ம வாழைக்காய் கண்டிப்பா பண்ணுவோம். அமாவாசைக்காக புளி குத்தி பொடி போட்ட வாழைக்காய் கறி. இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். லேசான ஒரு புளிப்பு இருக்கும். அந்த பொடியோட வாசனையோட ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். ரொம்ப குவிக்காவும் ஆயிடும். நம்ம எப்படியும் வாழைக்காய் பண்ணுவோம். இந்த மெத்தட்ல இந்த அமாவாசையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த புளி குத்தி பொடி போட்ட வாழைக்காய் கறி குயிக்கா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பொடி கறி பண்றதுக்கு இந்த பொடிக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இதை வறுத்துப்போம். கடலைப்பருப்பு லேசா வறுப்பட்டதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. பருப்புலாம் செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பருப்பு செவந்து வர ஆரம்பிச்சாச்சு. இதுல ஒரு பத்து மிளகு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துப்போம். இதெல்லாம் வறுபடுறதுக்குள்ள பருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடும். பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. மிளகா, கருவேப்பிலை, மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. ரெண்டு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம். லோ ஃப்ளேம்ல இந்த மல்லி ஜீரகம்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். இது வந்து ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப குவிக்காவே ஆயிடும். இதுல கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வறுத்துக்கலாம். இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே வந்து இந்த பெருங்காய பவுடரும் வறுபடும். இதெல்லாம் சூடு ஆறினதுக்கு அப்புறம் கொர கொரப்பா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காயை இந்த மாதிரி சதுர சதுரமாக கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். தண்ணியில போட்டு வச்சிட்டோம்னா கலர் மாறாம இருக்கும். ஸ்டவ்ல அதே கடாய் வச்சிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் விரும்பாதவங்க நம்ம ரெகுலரா வீட்டை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பொடிக்கறிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காயம். பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம வாழைக்காய் தண்ணியில போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா ஃபுல்லா ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன பீஸ் புளி வந்து வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு புளிச்சலத்தை கரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதை இதில் விட்டுடலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். வாழைக்காய் நல்லா சாஃப்டா வேகட்டும்.
வாழைக்காய் கறி ஃபர்ஸ்ட் கிளாஸா வெந்திருக்கு. இந்த கலர் பார்த்தாலே தெரியறது. நான் ஒரு ரெண்டு தடவை வந்து அது மாதிரி கிளறி விட்டேன். நம்ம பொடிக்காக வறுத்ததை நான் இதை போல பவுடர் பண்ணியிருக்கேன். நமக்கு இந்த அளவுக்கு தேவைப்படாது. நம்ம தேவையான அளவு நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதோட கொஞ்சம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவலுக்கு பெருசாக அளவு எதுவும் கிடையாது, அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்கும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற பொடியை நம்ம அடுத்தடுத்த நாள் ஏதாவது கறி பண்ணுவோம் இல்லையா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், எந்த கறியில போட்டாலுமே நல்லா இருக்கும். நம்ம பொடியில தேங்காய் எதுவும் சேர்க்கல, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறனால வெளியிலேயே ஒரு டப்பால போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே ஆகாது, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. புளி போட்டா வாழைக்காய் பொடிக்கறி ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயாச்சு. இது இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். புளி குத்தி பொடி போட்ட வாழைக்காய் கறி ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயாச்சு. நல்லா கமகமான வாசனையா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்து சமையல் வந்து பரங்கிக்காய் சாம்பார், வாழைக்காய் கறி. இந்த சாம்பார் சாதத்துக்கு வாழைக்காய் கறியை தொட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமா இருக்கு. நம்ம அந்த வறுத்து போட்ட பொடியோட வாசனை அவ்வளோ அருமையா இருக்கு. வாழைக்காயும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு, லேசான ஒரு புளிப்போட அட்டகாசமா இருக்கு. அந்த வாழைக்காய் பொடிக்கறி வந்து எல்லாருமே பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். இது என்னோட மெத்தட், நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த பொடி போட்ட கறி நீங்க எப்படி பண்ணுவேல், இந்த பொடியை நீங்க என்னென்ன சேர்த்து நீங்க அரைப்பேல் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதை பார்த்து நானும் வந்து நான் உங்க ரெசிபியை ட்ரை பண்றேன். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த தீபாவளி அமாவாசைக்கு இந்த வாழைக்காய் கறி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அட்டகாசமா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.